வணக்கம், Chennai SK Kitchens. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா KeemaCauliflowerGravy. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் வந்து நம்ம எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாமா? இதனுடைய இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு, தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி, வெங்காயம் அதே மாதிரி ஒரு 4 வெங்காயம், கீமா ஒரு half kg keema. Let's cook. 2 கரண்டி நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானோடனே நான் உங்களுக்கு சோம்பு சொல்ல மறந்துட்டேன். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு ஸ்பூன் போடணும். அதுவும் நான் இன்க்ரீடியன்ஸில் மறந்துட்டேன். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு பெரிய ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி கொடுங்க. அந்த இஞ்சி பூண்டு வாசனை போகட்டும். தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி இப்போ வர தக்காளிலாம் ரொம்ப தோலாக இருக்குது. அதனால் தக்காளி வதங்க நம்ம உப்பு போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா எண்ணெயிலேயே அந்த மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா கலர் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். நல்லா வதக்கி கொடுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் ஈஸியாக தக்காளி கொஞ்சம் வதங்கும். நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி கொடுங்க. அந்த மிளகாத்தூள் வாசனைலாம் நல்லா போகட்டும். நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கீமாவை நம்ம போட்டுக்கலாம். கீமா போட்டதுக்கப்புறம் நல்லா 4 பக்கமும் கிளறி நல்லா அந்த கீமாவில் அந்த கிரேவியெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பிரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கிளாஸ் அளவில் தண்ணி ஊற்றுங்க. தண்ணி இதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே சேர்க்க வேணாம். மூடி போட்டு நம்ம ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். காலிஃப்ளவர் வந்து நல்லா கொஞ்சம் வெந்நீரில் உப்பு கொஞ்சம் போட்டு இந்த காலிஃப்ளவரை போட்டு நீங்கள் கொஞ்சம் ஆஃப் பாயில் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் சின்ன சின்ன புழுங்க இருக்கும். அதனால் கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி அதிலேருந்து கொஞ்சம் கிரேவி எல்லாம் ரெடி ஆகுது. கொஞ்சம் தண்ணி இருக்கணும். தண்ணி இருக்கிறப்ப தான் நம்ம காலிஃப்ளவரை கலந்துக்கலாம். ஏன்னா இந்த தண்ணியோடு அந்த காலிஃப்ளவர் வேகணும். ஆரம்பத்திலே நம்ம காலிஃப்ளவர் போட்டுட்டோன்னா அப்புறம் ரொம்ப ஓவர் குக் ஆகிடுச்சுன்னா அது சாப்பிட நல்லா இருக்காது. நல்லா அந்த காலிஃப்ளவரில் அந்த கிரேவினுடைய சூப்பெல்லாம் நல்லா படணும். அப்போ தான் அந்த காலிஃப்ளவரில் ஏறும். நம்ம ஆல்ரெடி வந்து காலிஃப்ளவரில் உப்பு கொஞ்சோண்டு அந்த வெந்நீரில் போட்டிருக்கோம். அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்து போடுங்க, அதிகமாக உப்பாயிட போகுது. ஏன்னா அதை கவனமாக கொஞ்சம் எப்போயும் யோசிச்சுக்கோங்க. கொஞ்சம் தட்டு போட்டு திரும்பவும் நம்ம கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ நம்ம பார்க்கலாம், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா அந்த காலிஃப்ளவர்லாம் அந்த கிரேவியை அக்செப்ட் பண்ணிடுச்சு. இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ நல்லா சுருண்டு இந்த கிரேவி ரெடி ஆகிற இதுக்கு வந்திருக்கு. இப்போது நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் தூவி விடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் கொஞ்சம் நிறுத்திக்கோங்க, கடைசியாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் நம்ம வதக்கி விடுறப்பையும் கொஞ்சம் போட்டோம்னா அந்த கருவேப்பிலை வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுடைய அந்த கிரேவி வந்து அந்த கரெக்டான பக்குவத்துக்கு வருது. இன்னமும் கூட நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். அப்போ தான் அந்த ஆயில் கொஞ்சம் மேலே வரணும். திரும்பவும் நீங்கள் தட்டு போட்டு கொஞ்ச நேரம் அதை வைங்க. இதோ நம்மளுடைய கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா அதில் சர்வ் பண்ணி இந்த ஒரு பவுலில் டெக்கரேட் பண்ணி அழகாக உங்கள் எதிர்க்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவி வந்து எப்படி சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். Thank you for வாட்சிங். Please like and subscribe.